சில வாரங்களுக்கு முன்னாடி நம்ம இரவாடிகளை தேடி போயிருந்தப்ப ரெண்டு சாட்டை தேள்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது. இதுங்க அச்சுறுத்தப்பட்டா தன்னோட இடுக்கிகளை தூக்கி இந்த மாதிரி மற்ற உயிரினங்களை பயமுறுத்தும். இந்த இடுக்கிகளை வச்சுதான் பூச்சிகள், மரவட்டைகள், தேள்கள் மற்றும் பல உயிரினங்களை பிடிச்சு வேட்டையாடி சாப்பிடும். பக்கத்துல கொஞ்சம் தேடி பார்த்தப்ப ஒரு ஜோடி சாட்டை தேள் இணை சேர்ந்திருந்தது. இதுங்க தேள் போன்ற வடிவமைப்புல இருக்கிறதுனால தான் இதுங்களுக்கு சாட்டை தேள்னு பெயர் வச்சிருக்காங்க. ஆனா இது உண்மையான தேள் இனத்தை சேர்ந்த உயிரினம் கிடையாது. அராக்கனிட்ஸ்ன்ற பேரினத்துக்கு கீழே வரக்கூடிய இது ஒரு தனி வகை உயிரினம். தேள்களுக்கு இருக்கிற மாதிரி நஞ்சுள்ள கொடுக்கு இதுங்களுக்கு இருக்காது. மற்ற உயிரினங்கள் இதுங்களை வேட்டையாட முயற்சி செய்யும் போது இதுங்களுக்கு இருக்கிற அந்த வாளை பயன்படுத்தி அசிட்டிக் அமிலத்தை தெளிக்கும். அதுல இருந்து வரக்கூடிய வாசனையினால மற்ற உயிரினங்கள் இந்த சாட்டை தேளை நெருங்காது. தன்னோட உயிரை பாதுகாத்து கொள்ள இதை ஒரு தற்காப்பு யுக்தியா பயன்படுத்துது. நம்ம சில நேரத்துல இதுங்களுக்கு பக்கத்துல போனா கூட இந்த வாசனையை நம்மளால உணர முடியும். இதுங்கனால மனிதர்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. இதை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு எறும்பு தின்னி சிலந்தி இதுக்கு பக்கத்துல வந்து நின்னுக்கிடுச்சு. சரின்னு நானும் ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் கிடைச்சிருச்சுன்னு இதையும் சேர்த்து பதிவு பண்ணிக்கிட்டேன். அப்புறம் சாட்டை தேள் கொஞ்சம் அசையவும் இவன் நம்மளை காலி பண்ணிடுவான்னு பயந்து சிலந்தி ஓடியே போயிருச்சு.
வட்டமாமே.
முழு வளர்ச்சி அடைந்த சாட்டை தேள்களே இவ்வளவு சிறியதா தான் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சாட்டை தேள்கள்னால நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. ஆனா இதுங்களை பத்தியும் பல பொய்யான தகவல்கள் பரவி போய் கிடக்குது. இது கொடிய நஞ்சுள்ளதுன்னு சில ஊர்கள்ல தவறான மூட நம்பிக்கைகள் அதிகமா இருக்கு. உண்மையாவே இதுங்க நம்மளை ஒண்ணுமே பண்ணாத நஞ்சில்லாத உயிரினம்.